அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. நம்ம சேனலில் நிறைய ரெசிபிகள் அப்லோட் பண்ணிட்டு வரோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிகள், பணியார ரெசிபிகள், இன்னும் நிறைய ரெசிபிகள் தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டு வரோம். எல்லா வீடியோஸும் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் வர ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வரும். இன்றைக்கி நம்ம சேனலில் ஆப்பிள், வாழைப்பழம் கூடவே நட்ஸும் சேர்த்து ஹெல்த்தியான smoothie செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனே ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்துடலாம். 2 ஆப்பிள், 2 வாழைப்பழம், அப்புறம் நட்ஸு என்னென்னா 4 பாதாம், 4 பிஸ்தா, 2 முந்திரி, அப்புறம் 10 காஞ்ச திராட்சை, கருப்பு காஞ்ச திராட்சை, அப்புறம் இனிப்புக்கு தேன், அப்புறம் காய்ச்சி ஆற வச்ச பால் 1 கப்பு. நான் வந்து ஒரு ஆப்பிள் ஒரு வாழைப்பழம் போட்டு தான் செய்ய போகிறேன். சீவிட்டு கட் பண்ணிக்கலாம். இந்த நட்ஸ் எல்லாம் நீங்கள் ஊற வச்சு கூட சேர்த்துக்கலாம். எனக்கு டைம் இல்லாதனால நான் ஊற வைக்கல. நீங்கள் வேணால் நான் ஊற வச்சுங்க. ஊற வச்சுட்டு போட்டிங்கன்னா நல்லாவே அரைக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். பிஸ்தாவில் இருக்கிற தோலை உடச்சி எடுத்துருங்க. ஊற வச்சு போடும்போது நீங்கள் பாதாமில் உள்ள தோலையும் எடுத்துகிட்டு போடுங்க. கூடவே கட் பண்ணி வச்ச பழத்தையும் சேர்த்துக்கிறேன்.
2 ஸ்பூன் தேன் சேர்த்துக்கிறேன். 1 கப் பாலையும் அதிலே சேர்த்துக்கிறேன். வாசனைக்கு பட்டையை பவுட்ரு பண்ணி 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது வீடியோ மிஸ் ஆகிடுச்சி. இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேன். மிச்சம் இருக்கிற தேனை இப்போ சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், ஹெல்த்தியான smoothie ரெடி. பழம் சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி smoothie செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. நட்ஸ்லாம் சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.